வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிப்புதுவை பைங்கமலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். முப்பதாவது பாசுரம் சாற்று பாசுரமாகும். முப்பது அற்புதமான பாசுரங்கள் வாயிலாக கோதை நாச்சியார் ஒரு கிருஷ்ண காவியத்தையே படைத்துள்ளார். இனிய எளிய தமிழில் வேதாச்சாரத்தை உள்ளர்த்தங்களில் வெளிப்படுத்தும் திருப்பாவை கோதா உபநிடதம் என்று போற்றப்படுகிறது. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. மாதவன் என்பதற்கு பிராட்டியோடு கூடியிருப்பவன் என்று பொருள். திருப்பார் கடலை கடைந்தபோது தோன்றிய திருமகளை தன் மார்பில் தரித்து கொண்டானாம் அந்த மாயவன். அதனால் அவன் மாதவன். கேசவன் என்பதற்கு கேசி என்னும் அரக்கனை அழித்தானா, அதனால் கேசவன். மேலும் சிவனும் பிரம்மனும் திருமாலுக்குள் அடக்கம், திருமாலுக்குள் பொருந்தியவர்களாம், அதனால் கேசவன் என்று பாடுகிறார். திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி. திங்கள் என்பது சந்திரன். சந்திரனின் முக அழகை கொண்ட இடைச்சிறுமியர்கள் பரமனை அடைந்து திருவடி பணிந்து இறைஞ்சுகிறார்கள். நோன்பு முடித்து பரமனை அடைந்து திருவடி பணிந்து இறைஞ்சுகிறார்கள். அங்கப்பறை கொண்ட ஆற்றை, தாங்கள் வேண்டிய பறை புருஷார்த்தத்தை பெற்ற செய்தியை விளக்கி, அணிப்புதுவை பைங்கமலத் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன. இங்கு அணிப்புதுவை என்பது ஸ்ரீவில்லிபுத்தூரை சேரும். அணிப்புதுவை என்பதற்கு ஸ்ரீவில்லிபுத்தூரை குறிக்கும். அந்த நா ஆண்டாள் நாட்களில் அது அணி புதுவையாக இருந்ததாம். புதுவை புதுவை என்பது ஊரின் பெயர், அணி என்பது அழகுக்காக. அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூர் குளிர்ச்சி பொருந்திய தாமரை மலர் மாலை சூடிய பெரியாழ்வாரின் தவப்புதல்வி கோதை என்று தன் தந்தைக்கு பெருமை சூட்டி, ஏன் கிருஷ்ணனை அறிமுகப்படுத்தியது தன் தந்தையே, அவரே குரு ஆச்சாரியன்.
பட்டர்பிரான் கோதை சொன்ன என்று பாடுகிறார். தந்தையே தனக்கு ஆச்சாரியான் என்பதால் அவருக்கு பெருமை சூட்டுகிறார் கோதை நாச்சியார். பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. சங்கத்தமிழ் என்கிறார். தமிழை உயர்த்தி சங்கத்தமிழ். அவர் வடித்த முப்பது பாசுரங்களையும் தப்பாமல் ஓதுபவர்களுக்கு கிட்டும் பாக்கியத்தை மிக அழகாக சொல்லி முடிக்கிறார். இங்கு இப்பரிசுரு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள். விஷ்ணு சித்தரின் மகள் பாடிய திருப்பாவையை பாடி நோன்பு அனுசரிப்பவர்களுக்கு செல்வத் திருமாலின் ஈரிரண்டு, ஈரிரண்டு என்பது நான்கு கைகளாம். நான்கு கைகள் கொண்டு நம்மை அரவணைப்பானாம் செல்வத் திருமால். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலார் திருமங் திருமகளின் சங் சம்பந்தத்தாலே பரமன் செல்வத் திருமால் ஆகிறார். திருமகளின் சம்பந்தத்தால் பரமன் செல்வத் திருமால். கண்ணனது கருணை பொழியும் கண்கள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால். இப்பாசுரங்கள் தவிர்க்காமல் பாராயணம் செய்வதால் இங்கிப்பரிசுரைப்பார் செல்வத் திருமாலின் லக்ஷ்மி கடாட்சம் பெற்று விளங்குவார். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் என்று முடிக்கிறார். தெய்வப் பெண்ணாம் ஆண்டாள் காலத்தினால் அழியாத தமிழ் புலமைக்கும் கவித்துவத்திற்கும் மரியாதை செய்யும் பொருட்டு இன்றளவு சாட்சிகளாக ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம் மற்றும் பல வைணவ தலங்களில் சூடிக்கொடுத்த சுடற்கொடியாம் கோதை நாச்சியாருக்கு கொண்டாடி விழா கொண்டாடி மகிழ்கிறார்கள். இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. நாச்சியாரின் புகழ்பாடி நாமும் ஸ்ரீரங்கனின் அருள் பெறுவோமாக என்று இத்திருப்பணியை முடிக்கிறேன். Thank you.